எகிப்து அப்படிங்கிற பேரை சொன்ன உடனே நம்ம மனசுக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது Cleopatra தான். அப்படிப்பட்ட Cleopatra பேர் அழகி அப்படின்னு தான் எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் Cleopatra வெண்மையான தோள்களோடையும் அழகான முக அமைப்போடு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணா இந்த உலகத்தில் வாழ்ந்தாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லவே இல்லை. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த ஒரு நாணயத்தை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அதில் ஒரு பெண்ணுடைய முகம் பொறிக்கப்பட்டிருக்கிறத தெள்ள தெளிவாக பார்க்க முடியும். இது எகிப்து ராணி Cleopatra ஆட்சி பண்ண காலகட்டத்தில் அவங்க வெளியிட்ட ஒரு நாணயம். ஸோ அவங்களுடைய ஆட்சி காலகட்டத்தில் வெளியிடப்பட்ட அந்த நாணயத்தில் இருக்கக்கூடிய பெண்மணியுடைய முகம் அப்படிங்கிறது வேற யாருடையதும் இல்லை, கிளியோபட்ராவுடைய முகம் தான். இப்போ சொல்லுங்க, Cleopatra அந்த காலகட்டத்தில் ஒரு பேரழகியா வாழ்ந்தாங்களா இல்லையா அப்படின்னு. இதே மாதிரி Cleopatra சம்பந்தமான பல மர்மமான உண்மைகளை இந்த வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. பை the by, என்னுடைய பேர் Sekar. Welcome to the
கிமு 69 தான் Cleopatra பிறக்கிறாங்க. அந்த டைம்ல கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த இளவரசிகள்லேயே மிகவும் அறிவாளியா வாழ்ந்தது Cleopatra தான் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம கிரேக், எகிப்தியன், ஸ்பாட்டன் அப்படின்னு சொல்லப்படுற 7 லாங்குவேஜ்கள் கிளியோபட்ராவுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். கிளியோபட்ராவுடைய வரலாறை நம்ம புரட்டி பார்த்தோம் அப்படின்னா Cleopatra தன்னுடைய 16வது வயசுல எகிப்து நாட்டை ரூல் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மொத்தமா 3 பேரை திருமணமும் பண்ணியிருக்காங்க Cleopatra. அதுல முதல் ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா Cleopatra கூட பிறந்த அவருடைய சகோதரரையே Cleopatra வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இது கேட்கறதுக்கு ரொம்ப வினோதமாகவும் ரொம்ப பயங்கரமான ஒரு விஷயமா இருக்கே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இந்த விஷயத்தை எகிப்தியர்கள் அந்த காலகட்டத்தில் ரொம்ப வித்தியாசமாலாம் எடுத்துக்கல, அதை சர்வ சாதாரணமாக தான் எடுத்திருக்காங்க. குறிப்பா அரச குடும்பத்தை சார்ந்தவங்க இந்த மாதிரி அவங்க குடும்பத்தில் இருக்க சகோதரரையே திருமணம் பண்றது, மகனை திருமணம் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அந்த குடும்பத்தோடைய ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு ரூல்ஸாவே இருந்துட்டு இருந்திருக்கு ராஜ்யத்தை ஆள்றதுக்காக. ஆனா Cleopatra ரெண்டாவதா திருமணம் பண்ணிக்கிட்டது ஜூலியஸ் சீசர்னு சொல்லப்படக்கூடியவர். ஜூலியஸ் சீசர் கிளியோபட்ராவுடைய காதலை பற்றியும் அதே நேரத்தில் அவங்க ரெண்டு பேரும் அந்த ராஜ்யத்தை கட்டமைத்ததை பற்றியும் நிறைய வரலாறுகள் இருக்கு. அப்படிப்பட்ட ஜூலியஸ் சீசரை Cleopatra கல்யாணம் பண்ணும்போது கிளியோபட்ராவுக்கு வயசு 21, ஜூலியஸ் சீசருக்கு 52. இவங்க ரெண்டு பேருக்கு திருமணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் சிசேரியன் அப்படிங்கிற ஒரு குழந்தையும் இவங்களுக்கு பிறக்குது. அதுக்கப்புறமா Cleopatra மூன்றாவது நபரா யாரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா மார்க் ஆண்டனி அப்படிங்கிறவரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஜூலியஸ் சீசரை விட மார்க் ஆண்டனி மேலதான் Cleopatra அதிகமான அன்பும் அதே நேரத்தில் காதலும் வச்சிருந்தாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய வரலாறை படிச்சு பார்க்கும்போது நமக்கு தெரிய வருது. அந்த காதலின் காரணமா மார்க் ஆண்டனிக்கும் கிளியோபட்ராவுக்கும் மொத்தமா 3 குழந்தைகள் பிறக்கிறாங்க. ஆனா இதுல ஒரு மர்மமான விஷயம் என்னன்னா Cleopatra கல்யாணம் பண்ண அந்த 3 பேருமே திருமணமாகி 3 வருஷத்துல அடுத்தடுத்து இறந்து போயிருக்கிறாங்க. கேட்கறதுக்கு மர்மமா இருந்தாலும் அழகு இருக்க இடத்துல ஆபத்து நிச்சயமா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு கிளியோபட்ராவோட வாழ்க்கையில் நடந்த இந்த ஒரு விஷயத்தை கூட எடுத்துக்கலாம். அடுத்ததா கிளியோபட்ராவும் மார்க் ஆண்டனியும் ஒரு தடவை உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும் போது Cleopatra நம்ம ஒரு பெட்டு வச்சுக்கலாமா அப்படின்னு மார்க் ஆண்டனியை பார்த்து கேட்டிருக்காங்க. அப்போ மார்க் ஆண்டனி என்ன பெட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்கும் போது, நாளைக்கு நான் யாரும் பண்ண முடியாத ஒரு விஷயத்த பண்ண போறேன், இந்த உலகத்துல இப்படி ஒரு விஷயத்தை யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே மார்க் ஆண்டனி என்ன பண்ண போற அப்படின்னு கேட்கும்போது, நாளைக்கு ஒரே ஒரு வேளை சாப்பிடக்கூடிய உணவை சுமார் 1864 பவுண்டு தங்கத்தோட மதிப்புக்கு இணையா நான் ரெடி பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட மார்க் ஆண்டனியும் அதை கேட்ட உடனே சிரிச்சிருக்காரு. யாராலையுமே இந்த உலகத்துல வெறும் ஒரே ஒரு நேரம் சாப்பிட்றதுக்கு 1864 பவுண்ட் தங்க மதிப்புள்ள ஒரு உணவை தயாரிக்க முடியாது, ரெடி பண்ண முடியாதுன்னு சிரிச்சுக்கிட்டே நான் அந்த பெட்டுக்கு தயாருன்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்டுட்டு மறுநாள் வந்து கிளியோபட்ராவும் மார்க் ஆண்டனியும் சாப்பிட்றதுக்கு உட்காரும் போது கிளியோபட்ராவுடைய பணிப்பெண் அவங்க வந்து ஒரு கையில வந்து ஒரு வினிகரை கொண்டு வந்து Cleopatra பக்கத்துல கொண்டு வந்து வைக்கிறாங்க. அப்போ Cleopatra அவங்க காதுல இருந்த அந்த இயர்ரிங்ஸ்ல இருந்து ஒரு முத்தை எடுத்து அந்த வினிகருக்குள்ள தூக்கி போடுறாங்க. வினிகருக்குள்ள போட்ட அந்த முத்து அப்படிங்கிறது கரைஞ்சு போயிருது. இதுல ஆச்சரியமான விஷயம்னா, வினிகருக்குள்ள முத்தை போட்டா நம்ம வந்து கரைஞ்சு போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் டெக்னாலஜி சயின்ஸை யூஸ் பண்ணி நம்ம கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். ஆனா அது 2000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு பெண்மணி, அதுவும் கிளியோபட்ராவுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு மர்மமா இருந்துட்டு இருக்கு. இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, Cleopatra அந்த காலகட்டத்தில் ஒரு மிகச்சிறந்த ஒரு கெமிக்கல் எக்ஸ்பர்ட்டா இருந்திருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. Cleopatra ஒவ்வொரு தடவையும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு நல்ல டைஜஸ்டன்ஸ்க்காக இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணி அவங்க டெய்லி எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் வரலாறு மூலமா நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. சரி, கதைக்குள்ள வருவோம். Cleopatra அந்த மாதிரி பண்ணதுக்கு அப்புறம் மார்க் ஆண்டனி பார்த்து ஷாக் ஆகிறாரு. ஏன்னா அந்த டைம்ல Cleopatra அணிஞ்சிருந்த அந்த இயர்ரிங்ல இருந்த முத்துக்கள் அப்படிங்கிறது இந்த உலகத்திலே விலை மதிப்பில்லாத ஒரு முத்துக்களா இருந்திருக்கு. அதனால தான் மார்க் ஆண்டனி அவ்வளவு ஷாக்கிங்கா பார்த்து போட்டியில நான் தோத்துட்டேன் அப்படின்னு ஒத்துக்கிடவும் செஞ்சிருக்காரு. Cleopatra அவங்களுடைய உடலையும் அதே நேரத்தில் அழகை மேம்படுத்துறதுக்கும் ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அதுல ரொம்ப வியர்டான விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, Cleopatra டெய்லி காலையில குளிக்கிறதுக்காக தயாராகும் போது அவங்க ரெடி ஆகிறதுக்கு முன்னாடியே அரண்மனைக்குள்ள 100 கழுதைகளுடைய பால் அப்படிங்கிறது வரும். கழுதைகளுடைய பால் எதுக்குடா அரண்மனைக்குள்ள அவங்க குளிக்கிற டைம்ல உள்ள வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கழுதை பால்ல தான் அவங்க குளிப்பாங்களாம். அதுவும் 100 கழுதையோட பால் டெய்லியும் அவங்க அரண்மனைக்கு வந்துகிட்டே இருக்கும். இது எல்லாத்தையும் விட ஒரு பெர்ஃப்யூம் ஃபேக்டரியே Cleopatra அவங்களுடைய அரண்மனைக்குள்ள வச்சிருக்காங்க. அந்த பெர்ஃப்யூமை அவங்களே தயாரும் பண்ணியிருக்காங்க. கழுதை பால்ல குளிக்கிறதுனால என்னடா இப்போ யூஸ் இருக்க போகுது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். கழுதை பால்ல Cleopatra குளிக்கிறதுக்கு ஒரு காரணம் அவங்க சொல்றது, கழுதை பால்ல நம்ம குளிக்கும் போது நம்மளுடைய அந்த வயதான தோற்றம் அப்படிங்கிறது, வயது முதிர்ச்சி அப்படிங்கிறத தடுக்க முடியும் அப்படின்னு Cleopatra ரொம்ப ஸ்ட்ராங்காவே நம்பியிருக்காங்க. அதனாலதான் டெய்லி கழுதை பால்ல குளிக்கிறத வழக்கமா வச்சுட்டு இருந்திருக்காங்க. மொத்தமா Cleopatra அவங்களோட அழகையும் அவங்களோட உடலையும் எப்பவுமே நல்லா வச்சுக்கணும், மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மொத்த எகிப்து நாட்டுடைய வருமானத்துல, அரசாங்க வருமானத்துல 60% அதுக்காகவே செலவு பண்ணியிருக்காங்க. மொத்த நாட்டோடைய வருமானத்துல 60% அப்படின்னா எந்த அளவுக்கு செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைச்சு பாருங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன நாடுகளில் கூட அவங்க நாட்டுடைய இராணுவத்துக்கு எத்தனை பர்சன்டேஜ் செலவு பண்ணுவாங்கன்னா மினிமம் வந்து 35ல இருந்து 50% வர்றதே ரொம்ப கஷ்டம் அந்த லிஸ்டெல்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா. ஆனால் இவங்க தங்களுடைய அழகை மேம்படுத்துறதுக்காகவே அவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க. Cleopatra ஒரு மிகச்சிறந்த தந்திரவாதியாகவும் அதுவும் தைரியமான ஒரு பெண்ணா இருந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு வரலாற்றுல அவங்களுடைய வரலாற்றில் நடந்த ஒரு குறிப்பை நம்ம முக்கியமாக எடுத்துக்கலாம். Cleopatra வுடைய 21வது வயசுல அவருடைய சொந்த தம்பியாலே நாட்டை இழந்து அவங்க வந்து புறக்கணிக்கப்பட்டு நாட்டை விட்டு வெளியேற்றப்படுறாங்க. அப்போ அந்த சமயத்துல Cleopatra எப்படியாச்சும் நம்ம நாட்டை திரும்ப வந்து நம்ம கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும் போது Cleopatra வுக்கு அந்த சமயத்துல ஒரே ஒரு பணிப்பெண் மட்டும்தான் அவங்களுக்கு உதவியா இருந்திருக்காங்க. அந்த பணிப்பெண்ணுடைய உதவியை வச்சு Cleopatra ஒரு மிகப்பெரிய கார்பெட்டை வந்து அவங்க உடம்பு முழுக்க சுத்தி தன்னை மறைச்சுக்கிட்டு இந்த இடத்தை விட்டு முதல்ல காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் தீட்டுறாங்க. இது எதுக்காக பண்ணாங்கன்னா இந்த இடத்தை விட்டு தப்பிக்கணும் அப்படின்னா சாதாரண ஒரு விஷயமா இருந்திருக்காது. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு செக்யூரிட்டி ஃபோர்ஸை அவங்க கடக்கணும். அதனாலதான் அவங்க இந்த மாதிரி ஒரு கார்பெட்டை உடம்பு முழுக்க சுத்தி அதை வந்து கவர் பண்ணி ஒரு கப்பல் மூலமா 2 மணி நேரம் பயணம் பண்ணி அந்த கப்பல் நேரா ரோமை போய் அடையுது. ரோமில் அந்த கார்பெட்டை தூக்கிட்டு வந்த காவலாளிகள் ஜூலியஸ் சீசர் கிட்ட ஒரு கிஃப்ட் வந்த மாதிரி கொடுக்காங்க. அந்த கிஃப்ட்ல கார்பெட்டை பிரிச்சு பார்க்கும் போது உள்ள Cleopatra வே இருந்திருக்காங்க. ஜூலியஸ் சீசர் Cleopatra வை பார்த்த உடனே அவங்களுடைய அழகுல மயங்கி காதல் வயப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறம் 2 பேரும் காதல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பண்ணதுக்கு அப்புறம் ஜூலியஸ் சீசர் கிட்ட Cleopatra உதவியை நாடுறாங்க. இந்த மாதிரி என்னுடைய தம்பியை கொன்னு நம்ம அந்த நாட்டை எகிப்து நாட்டை திரும்ப கைப்பற்றணும் அப்படின்னு சொல்றாங்க. ஜூலியஸ் சீசரும் அதுக்கு ஒத்துக்கிட்டாரு. பின்னால அவங்களுடைய தம்பியை அவங்களே அந்த போர்ல வெற்றி அடைஞ்சு கொன்னு அதுக்கப்புறமா அந்த நாட்டை மறுபடியும் கைப்பற்றி Cleopatra அரியணை ஏறினாங்க. இப்போ சொல்லுங்க, Cleopatra எவ்வளவு மிகச்சிறந்த தந்திரவாதியாகவும் ஒரு தைரியமான ஒரு பெண்ணாகவும் இருந்திருக்காங்கன்னு. இதுக்கப்புறமா Cleopatra வுடைய காதலரும் கணவருமான மார்க் ஆண்டனி பாத்தீங்கன்னா சிசேரியனுடைய முதன் மகனால போர்ல தோற்கடிக்கப்பட்டு கொல்லப்படுறாரு. இந்த செய்தி கேட்டதுக்கு அப்புறம் தன்னுடைய கணவனும் நம்ம விட்டு போயிட்டான், தன்னுடைய காதலனும் இப்ப இல்ல, அதே நேரத்துல எகிப்து நாடும் ரோமானியர்களுடைய கண்ட்ரோலுக்குள்ள இனிமே இருக்க போது நம்ம எதுக்கு வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு Cleopatra மன உடைஞ்சு ஒரு கொடிய விஷமுள்ள கோப்ரா பாம்பை தன்னுடைய உடம்புல பல முறை கொத்த வைக்கப்பட்டு அவங்களே இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு வரலாறு இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. உண்மையிலே இன்னைக்கு வரைக்கும் Cleopatra எப்படி இறந்து போனாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் மர்மமாகவே இருக்கு. அதுக்கு காரணம் Cleopatra அழகை வந்து மேம்படுத்துறதுக்காக தங்களுடைய உடம்பையும் எப்பவுமே நல்லா வச்சுக்கணும், அதே நேரத்தில் அழகும் மெயின்டைன் ஆகணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக ஜூலியஸ் சீசருடைய மகனான சிசேரியன் வந்து மார்க் ஆண்டனியை கொன்னதுக்கு அப்புறம் மனம் உடைஞ்சு அவங்க தற்கொலை பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதுக்காக கொடிய விஷம் உள்ள பாம்பை வந்து தன்னை கொத்த வைக்கப்பட்டு அந்த விஷத்து மூலமாக தான் வந்து இறக்கணும்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்க மாட்டாங்க. ஏன்னா அப்படி பண்ணால் அவங்களோட தோள்கள் அப்படிங்கிறது பெரிய அளவில் வந்து பாதிப்பை ஏற்படுத்தும் அந்த விஷம் அப்படிங்கிறது. ஸோ அதை Cleopatra கண்டிப்பாக விரும்பியிருக்க மாட்டாங்க. அவங்க எப்போவுமே அழகாக மெயின்டைன் பண்ணுறவங்க இல்லையா. ஸோ அதுக்கு பதிலாக விஷத்தை வந்து டைரெக்டாக அவங்க குடிச்சு அது மூலமாக தான் செத்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில ரிசர்ச்சர்ஸ் வந்து சொல்கிறாங்க.
ஓவரால் இந்த வீடியோட எண்டுக்கு நம்ம இப்போ வந்துட்டோம். இந்த வீடியோவில் பார்த்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி வரலாற்று தகவல்கள், ஆச்சரியமான சுவாரஸ்யமான சில விஷயங்களை தமிழில் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Sekar Infinity சேனலை இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக பண்ணிட்டு வீக்லி வரக்கூடிய வீடியோஸை தவறாமல் பாருங்கள். அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Sekar.